தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய எங்கள் மாவட்ட செயலாளர்கள், எங்க திருவேங்கடம், எங்க கோட்டை பேரூராட்சியில் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம் 4 தடவையா. அந்த பேரூராட்சியில போய் 10 பேர் போய் என் கொடும்பாவியை கொளுத்துறாங்க. ஊரே கொதிச்சு போய் என்கிட்ட போன் பண்ணாங்க, ஒன்னும் செய்யாதீங்க, அப்படியே விட்டுருங்க. என்ன இவ்வளவு கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறேன். ஒரு என்னத்துக்காக சொன்னேன், ஸ்டாலின் நம்மோட சண்டையை விடுக்க நினைக்காரு, பிரச்சனையை திசை திருப்ப நினைக்கிறாரு, ஆத்திரமுட்ட நினைக்கிறாரு, இதுக்கு நாம் பலியாகி விடக்கூடாது என்று. ஆனால் என் கண்மணிகளை, என் கட்சி தொண்டரை ஒருவன் மீது இது 22 வருஷம் போலீஸை கூட அடிக்க விட்டதில்லை. எச்சரிக்கை திமுகவுக்கு சொல்லிட்டேன் நான்.
ஐடி இடிக்கு பயந்துட்டாங்க. ஐடி இடிக்கு வந்து திமுக பயந்துருச்சு. கொள்ளையடிச்ச பணத்தை வந்து 4 ஆண்டுகள் பயன்படுத்துறது எடப்பாடி
<laughs> பயம் என்பது திமுக அகராதியிலே கிடையாது.
பாஜக இந்த காலங்கள்ல ஆட்சியில் இருந்த போது கூட இந்த போல இடி ரைடு பத்தியான பிரச்சனைகள்லாம் இல்ல. ஆனா இப்ப ரீசெண்ட் டைம் மேலோங்கி இருக்கான காரணம்
அவங்க இடி, இன்கம் டாக்ஸ் இதையெல்லாம் வைத்து அதிகாரம் இருக்கிறது என்று அவர்கள் அத்துமீறி செயல்படுவது, அந்த அமைப்புகளின் மீதே மக்களுக்கு நம்பிக்கை போய்விட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்திலும் யாரும் இதை பற்றி அஞ்சவும் இல்லை, கவலைப்படவும் இல்லை.
இண்டிபெண்டன்ட் பார்ட்டி எந்த மாதிரி யூஸ் பண்றது வாயில ஜனநாயகத்துக்கு எந்த மாதிரி ஒரு பேர்
அவ ஜனநாயகத்துக்கு கேடுதான் அது.
வா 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 வா, அப்பாடா, ஒரு வேலை முடிஞ்சுப்பா. அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? மானம் கெட்ட அயோக்கிய பழுகளா, பொழப்பத்தை புழுத்த வழுகளா, மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா. இதுக்கு ஒரு 4 பேர்ட்ட மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?